அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழ்நாடு நாள். தமிழ்நாடு நாள் என்பது தமிழருக்கென்று தனி தாயகம் உருவான நாளை குறிப்பிடும் ஒரு நாளாகும். இந்தியா விடுதலை பெற்ற பிறகு மொழி வழியில் மாநிலங்கள் பிரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வந்த நிலையில் அதை இந்திய அரசு ஏற்க மறுத்து வந்தது. ஆனால் இந்த கோரிக்கையை முதலில் ஆந்திர மக்களால் கடுமையாக முன்னெடுக்கப்பட்டு கலவரங்களும் ஏற்பட்டன. இதனால் இந்திய அரசுக்கு வேறு வழி தெரியாமல் நவம்பர் 1ஆம் நாள் 1956இல் இந்தியாவை மொழிவாரி மாநிலங்களாக பிரித்தது. இதன்படி சென்னை மாநிலத்திலிருந்து மலையாளம், தெலுங்கு, கன்னட மொழிகள் பேசிய பகுதிகளை கொண்டு கேரளா, ஆந்திர பிரதேசம், மைசூர் மாநிலங்கள் நிறுவப்பட்டன. அந்த மைசூர் மாநிலமே பின்னாட்களில் கர்நாடக மாநிலம் என்றானது. இந்த மூன்று மாநிலங்களை தவிர்த்து சென்னை மாகாணத்தில் இருந்த எஞ்சிய பகுதிகளும் திருவிதாங்கூரின் தமிழ் பகுதிகளும் இணைக்கப்பட்டு சென்னை மாகாணமாக்கப்பட்டது. இந்த நவம்பர் 1ஆம் நாளை தமிழ்நாடு நாளாக அறிவிக்க கோரி 1956இலிருந்து 2018ஆம் ஆண்டு வரை தமிழ் ஆர்வலர்களும் தமிழ் இன உணர்வாளர்களும் தமிழ் புலவர்களும் கோரிக்கை வைத்து வந்தனர். ஆனால் திராவிட அரசுகள் அதனை கண்டுகொள்ளவில்லை. அதே நேரத்தில் அறிஞர் அண்ணா தமிழகத்தின் முதல்வராக வந்தபோது சென்னை மாகாணம் என்பதை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றினார். அதற்கு தியாகி சங்கரலிங்கனார் ஒரு காரணமாக அமைந்தார். அவரது மரணத்திற்கு பிறகு காங்கிரஸ் அதை ஏற்கவில்லை என்றாலும் அண்ணா அதனை ஏற்று செயல்படுத்தினார் என்பது இங்கு நினைவு கூறத்தக்கது. அதற்கு பிறகு வந்த கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா என மூன்று முதல்வர்களிடமும் நவம்பர் 1ஆம் நாளை தமிழ்நாடு நாளாக அறிவிக்க கோரி பல்வேறு காலகட்டங்களில் கோரிக்கைகளை வைத்தும் திராவிட முதல்வர்களான கருணாநிதியும் எம்ஜி ராமச்சந்திரனும் ஜெயலலிதாவும் கண்டுகொள்ளவில்லை என்பதே கசப்பான உண்மை. அதே நேரத்தில் 2019ஆம் ஆண்டு அக்டோபர் 25ஆம் நாளன்று தமிழரான எடப்பாடி பழனிசாமி நவம்பர் 1ஆம் நாளை தமிழ்நாடு நாள் என்று அரசாணை பிறப்பித்து வெளியிட்டார். 2020ஆம் ஆண்டு நவம்பர் 1ஆம் நாளை மிக சிறப்பாக கொண்டாடி அன்று தமிழ்நாடு அரசு விடுமுறையும் அளித்தது. ஆனால் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு நவம்பர் 1ஆம் நாள் தமிழ்நாடு நாள் என்றிருந்ததை மாற்றி 1968ஆம் ஆண்டு ஜூலை 18ஆம் நாள் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிய நாளே தமிழ்நாடு நாள் என்று அறிவித்தது. அதாவது பிறந்த நாளை விட்டுவிட்டு பெயர் வைத்த நாளை விழாவாக கொண்டாட ஆணையிட்டது. ஆனால் தமிழ் ஆர்வலர்களும் தமிழ் புலவர்களும் தமிழ் மீது பற்று கொண்டவர்களும் தமிழ்நாட்டை நேசிப்பவர்களும் தமிழ்நாட்டின் பெருமைகளை தமிழ்நாட்டின் உரிமைகளை காக்க நினைப்பவர்களும் அதே போல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் தமிழ்நாடு நாள் நவம்பர் 1 என்று ஆண்டுதோறும் சிறப்பாக பெருந்திரளான மக்களை கூட்டி ஒரு விழாவாக நடத்தி வருகின்றனர். தமிழர்களுக்கென்று எந்த தனிப்பெருமையும் இருந்துவிடக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருக்கும் திராவிட மாடல் அரசு இதிலும் ஜூலை 18ஆம் நாள் தான் தமிழ்நாடு நாள் என்று அறிவித்து குழப்பத்தை ஏற்படுத்தியது. தமிழ்நாட்டில் எது நடந்தாலும் அது திராவிட இயக்கம் நடத்தியதாகத்தான் இருக்க வேண்டும் என்கின்ற மனப்பான்மையால் இது போன்று செய்து வருகிறது. அடுத்த நவம்பர் 1ஆம் நாளிலாவது தமிழ்நாட்டு நாளை அரசு விழாவாக கொண்டாட நம்மாலான முயற்சிகளை மேற்கொள்வோம். நன்றி, வணக்கம்.